உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், கணபதி மந்திரங்களை பிரம்ம முகூர்த்த வேலை எனப்படும் அதிகாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணிக்குள் உச்சரிப்பது மிகவும் நல்லது என கணேச உத்தரதாயினி உபநிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் தாராளமாக அவர்கள் வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வரும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் புரட்டாசி பதினேழாவது நாள். இன்றைய தினம் சர்வ ஏகாதேசி, துளசி கௌரி விரதம், சிருங்கேரி சாரதாம்பாள் தேர், ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் பவனி, திருமாலிச்சோலை கள்ளழகர் புறப்பாடு, ஒப்பிலியப்பன் கோவில் சீனிவாசர் புஷ்பயா சாற்று முறை, மபொசி நினைவு நாள், மழை பெய்ய வாய்ப்பு, ஏகாதேசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு ஒன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, திதி ஏகாதேசி மாலை மூன்று இருபத்தி ஆறு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவோணம் காலை ஏழு இருபத்தி ரெண்டு வரை. யோகம் மரண சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் பூசம், சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கடக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், செவ்வாய் தோஷம் போக்கும் முருகன் தலங்கள். செவ்வாய் தோஷம் உள்ள ஆண் பெண்ணை திருமணத்தில் இணைப்பதிலே ஏகப்பட்ட சந்தேகங்கள் எழுகின்றன. இதனால் நிறைய திருமணங்கள் தடைப்படுகின்றன. செவ்வாய் தோஷமுள்ள ஆண் பெண் இருபாலரும் சூர சம்ஹார தலங்களில் ஐந்தில் ஏதாவது ஒரு தலம் சென்று பரிகாரம் செய்து கொள்ளலாம். சூரசம்ஹாரம் எல்லா ஊர்களிலும் நடைபெற்ற போதிலும் அதனுடன் தொடர்புடைய தலங்கள் ஐந்து. சூரனை வதம் செய்வதற்காக பார்வதி தேவியிடம் இருந்து முருகப்பெருமான் சக்திவேல் வாங்கிய இடம்தான் சிக்கல் என்று அழைக்கப்படுகிறது. சூரனை அழிப்பதற்காக சிவபெருமானை வணங்கி சர்வ சங்கார படைகளத்தை முருகப்பெருமான் பெற்ற இடம்தான் சேய்ஞல்லூர். சூரபத்மனை எதிர்த்து முருகன் மூன்று இடங்களில் போர் புரிந்தார். நிலத்தில் போர் புரிந்த தலம் திருப்பரங்குன்றம், விண்ணில் போர் புரிந்த தலம் திருப்போரூர், கடலில் போர் புரிந்த இடம் தலம் திருச்செந்தூர். சிக்கல் நகரம் நாகப்பட்டினத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மூலவர் வெண்ணெய்நாதர் என்னும் நவநீதன் இத்தலத்திலே வெள்ளி வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் சிங்கார வேலராய் எழுந்தருளிய இவ்வாலய அம்பிகை வேல் நெடுங்கண்ணியிடம் வேல் வாங்கி திருச்செந்தூரில் சூரனை சம்ஹாரம் செய்தார். கந்த சஷ்டியிலே வேல் வாங்கும் நிகழ்ச்சி சிறப்பு. சேய்நல்லூர் கும்பகோணத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருப்பனந்தாளுக்கு அருகே உள்ளது. இந்த தலத்தில் முருகப்பெருமானுக்கு மிக பெரிய சன்னதி உள்ளது. சிவபெருமானிடம் சேய் முருகன் வழிபட்டதால் இத்தலம் சேய்நல்லூர் என்றார். திருப்போரூர் மகாபலிபுரத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும், சென்னை திருவான்மியூரிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்திலும் கேளம்பாக்கம் அருகில் அமைந்துள்ளது. திருப்பரங்குன்றம் மதுரைக்கு தெற்கே ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திலே முருகப்பெருமானின் படை வீடான திருப்பரங்குன்றம் உள்ளது. சூரனை வதம் செய்து தேவர்களை காத்த நன்றிக்காக இந்திரன் தெய்வ யானையை முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வித்த இடம்தான் திருப்பரங்குன்றம். திருச்செந்தூர் செவ்வாய்க்கு அதிபதியாய் விளங்கும் முருகப்பெருமானின் ஊர். போர் செய்வதற்கு முன்பு அசுர குலத்தை பற்றிய முருகன் அறிய விரும்பினார் என்று குரு பகவான் திருச்செந்தூர் வந்து விளக்கி கூறி அங்கேயே அமர்ந்தார். எனவேதான் திருச்செந்தூரில் குருஸ்தலமும் உள்ளது. இதற்கு பொருத்தமான பரிகாரம் என்னவென்றால், இந்த ஐந்து தலங்களில் ஏதாவது ஒன்றை நீங்கள் தேர்ந்தெடுத்து வழிபட்டால் செவ்வாய் தோஷம் விலகும். ஆலயத்திற்கு செல்ல முடியாதவர்கள் திருக்கார்த்திகை அன்று விரதம் இருந்து முருகனை நினைத்து வழிபாடு செய்து செவ்வாய் தோஷம் அகலும். திருக்கார்த்திகை அன்று விரதம் இருப்பது சிறப்பு. மற்ற கார்த்திகையில் வழிபாடு செய்பவர்களுக்கு மூன்று கார்த்திகையில் விரதம் இருக்க வேண்டும். இது அனுபவ பரிகாரம். நாளைய தினம் செல்லத்தில் திளைக்கும் யோகம். இது என்ன என்பதை விரிவாகவும் விளக்கமாக நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிட கிரக இணைவுகளை தெரிந்து அறிந்து புரிந்து ஜோதிடத்தை கற்று பிறருக்கு வழி நடத்துகின்ற பகுதியும் இதுவே. இதிலே நாம் கடந்த சில தினங்களாக விரிவாகவும் விளக்கமாகவும் ஏழாம் பாவம் என்று சொல்லப்பட்ட கலஸ்திர பாவம், திருமண ஸ்தானம், ஆண் பெண் இணையும் ஸ்தானம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சி இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட சிறப்பு ஏழாம் அதிபர் என்று லக்கணத்திலிருந்து எண்ணி வருகின்ற அந்த கிரகம் எந்தெந்த வீட்டில் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஏழாம் அதிபர் லக்கணத்திலே நின்றால் மனைவி வந்த பிறகு இவருக்கு யோகம் ஏற்படும். பதவி புகழ் அனைத்தும் திருமணத்திற்கு பின் அமை. பணம் நிறையவே கிடைக்கும். அயன சயன சுகம் உண்டாகும். வசதி படைத்த மனைவி அமைவார். லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் நட்பு கிரகமாய் இருக்க பலன் இன்னும் அதிகமாய் அமையும். சற்று கவனமாய் இருக்க வேண்டும். ஏழாம் அதிபர் இரண்டு என்று சொல்லப்பட்ட தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் நின்றார் பணக்கார மனைவி அமைவார். அதாவது லட்சாதிபதி மனைவி வருவார். குரு பார்க்க கோட்டீஸ்வர ஜாதகம், பணம் கொட்டும். பணம் லட்சக்கணக்கில் கொட்டும். மனைவி பெயரில் தொழில் செய்தால் லாபம் அபரிதமாய் கொட்டும். அதே நேரத்தில் ஏழாம் அதிபருடைய தசா வருகையிலே கண்டமும் ஏற்படலாம். மூன்றாம் இடம் என்று சொல்லப்பட்ட தைரிய ஸ்தானத்திலே ஏழாம் அதிபர் வீற்றிருக்க லாபம் இல்லை, தம்பதிக்குள் பிரச்சனை ஏற்படும். எனவே ஒரு சிலர் மறுமணம் செய்கின்ற வாய்ப்பும் ஏற்படும். மனைவியால் ஜாதகரின் சகோதர சகோதரிகளுக்கு லாபம் உண்டாகும். ஏழாம் அதிபர் நான்கிலே நிற்க மனைவி வந்த பிறகே வசந்தம் வீசும், சுகமாய் வாழ்வார். மனைவியால் கணவர் வீடு கார் வாங்குவார்.
ஓயாமல் அவர் ஜாதகர் மனைவியை புகழ்ந்த வண்ணமாய் இருப்பார். மனைவியின் ஆதரவிலே தொழில் செய்தால் ராஜயோகம் உண்டாகும். மனைவியால் தாயாருக்கு லாபமே. பெண்ணின் ஜாதகத்தில் இவ்வாறு அமைந்து திருமணம் செய்த பிறகு வீடு வாகனம் அமையும். மனைவியின் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்க ஜாதகர் பாக்கியவான்களே. ஏழாம் அதிபர் ஐந்தாவது இடம் என்று சொல்லப்பட்ட பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே இருந்தார். கேந்திராதிபதி திரிகோணத்தில் அமர்வது ராஜயோகம். ஒரு ஆணின் ஜாதகத்தில் இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் அற்புதமான வாழ்வு அமையும், சுகபோகமான வாழ்க்கை அமையும். இது பூர்வ ஜென்ம புண்ணியம். செய்தொழிலே சிறக்கும். குழந்தைகள் நல்ல ஆதாயம் அடைவார்கள். மனைவியால் செல்வமும் செல்வாக்கும் உயரும். திருமணத்திற்கு பின் வாழ்க்கை தரம் உயரும். உத்தியோக உயர்வு கிடைக்கும். நல்ல குழந்தைகள் பிறப்பார்கள். ஒழுக்கமுள்ள துணை உண்டாகும். நல்ல புத்தியுள்ள பண்புள்ள மனைவி அமையும். ஏழாம் அதிபர் ஆறிலே நிற்க மனைவியால் கடன் ஏற்படும். மனைவியின் உடல் பாதிக்கப்படும். திருமணமானதற்கு பிறகு ஜாதகரின் ஜாதகர் நோயாளியாக மாறுவார். ஜாதகர் சம்பாதிக்கும் பணம் முழுவதும் மனைவியின் வைத்திய செலவுக்கே செய்வார். இதனால் கடன் ஏற்படும். மனைவியே எதிரியாய் மாறும் சூழ்நிலை ஏற்படும். சில சமயங்களில் பெண்களால் அவமானம் உண்டாகும். பணம் விரயமாகும். பரிகாரம் கண்டிப்பாக அவசியம் என்று இதற்கு சொல்லப்படுகிறது. இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு குறிப்பு என்னவென்றால், அக்டோபரில் விலகும் சனி தோஷம். இனி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு ராஜ வாழ்க்கை, நகை, மனை, வீடு, நிலம் கைகூடும். தோஷங்கள் விலகும் காலம். சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பின்னணி மற்றும் அதற்கு உரிய பொது பலன்கள். சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாற ஏறத்தாழ இரண்டரை ஆண்டுகள் எடுத்துக்கொள்வார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை மீன ராசியிலே, அதாவது குருவினுடைய ஆட்சி வீடிலே அமர்ந்து உள்ளார். அந்த பெயர்ச்சியால் ஏழரை சனி முடிவடையும் ராசிகள் makaram முடிவு, kumbam அஷ்டமத்து சனி முடிவு, அதாவது விரய சனி முடிவு, meenam ஜென்ம சனி தொடக்கம். ஆனால் இந்த வக்கரத்தின் நிவாரணம் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே சிறப்பு. ஜூலை பதிமூணு முதல் அக்டோபர் மூன்று வரை சனி வக்கர இயக்கத்தில் இருந்து வெளியேறி மார்கி ஆகும். இது தோஷங்களை பனிபோல் விலக செய்யும். மூன்றாம் ஏழாம் பத்தாம் பார்வை சனிக்கு சிறப்பான பார்வைகள் என்று சொல்லப்படுகிறது. மீனத்தில் இருந்து thulam, mithunam, kadagam போன்ற ராசிகளுக்கு அதிகபட்ச நன்மைகளை தருகின்ற காலகட்டமாய் இந்த அக்டோபர் மூன்றாம் தேதியிலிருந்து மூன்று ராசிக்காரர்கள் சிறப்பான பலனை எட்டப் போகிறார்கள். rishabam, thulam, makaram போன்ற ராசிகளுக்கு ராஜயோகம் உருவாகும். இதன் மூலம் பணம், பதவி, செல்வம் அதிகரிக்கும். இந்த பெயர்ச்சியின் காரணமாக makaram, kumbam, thulam ஆகிய மூன்று ராசிகள் அக்டோபர் சனி தோஷம் விலகி ராஜ வாழ்க்கை தொடங்கும். இவர்களுக்கு சனியின் பதினோராம் வீடு லாபஸ்தானம் பலன் கிடைக்கும். நகை, மனை, வீடு, நிலம், வாகனம், செல்வம் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான பாகத்தை அவர்கள் இந்த காலகட்டத்தில் அடைவார்கள். இதை சனி தோஷம் விலகுகின்ற காலம் என்று அழைப்பார்கள். இப்பொழுது அந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் யாருக்கு இப்பொழுது ஏழரை சனி முடிவடைகிறது என்றால் மகர ராசிக்காரர்களுக்கு முடிவடைகின்ற ஒரு சூழ்நிலை. கும்ப ராசிக்காரர்களுக்கு பாத சனி முடிவடைகிறது. மீனத்திற்கு ஜென்ம சனி முடிவடையும். ஆனால் வக்கரத்தில் நிவாரணம். அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பு ஜூலை பதிமூணு முதல் மூன்று சனி வரை வக்கர இயக்கத்திலிருந்து வெளியேறி மார்க்கியாகும். இந்த காலகட்டத்திலே இந்த பலாபலன்கள் வந்து சேருகிறது. மகர ராசி ஏழரை சனி முடிவு. இழந்த செல்வத்தை இவர்கள் திரும்பி பெறுவார். மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் வரை ஏழரை சனியின் கடைசி கட்டம், அதாவது விரைய சனி நடந்தது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி வக்கரத்தில் இருந்து வெளியேறுவதால் இந்த தோஷம் முழுமையாய் விலகும். சனி மீனத்திலே மூன்றாம் வீடு அமர்ந்து உங்களுக்கு சகாயஸ்தானத்திலே மூன்றாம் வீடு பார்வையிடுவதால் புதிய வாய்ப்புகள் தொடர்ந்து வரும் பலன். செல்வம், இழந்த நிலம், வீடு, நகை திரும்ப கிடைக்கும். புதிய முதலீடுகளில் நிலம், மனை லாபம். அக்டோபர் நவம்பரிலே வங்கி கடன் தீர்ந்து புதிய சொத்து வாங்கலாம். தொழில், பதவி உயர்வு, வெளிநாட்டு வாய்ப்பு, ராஜயோகம், மலை போன்ற துயரங்கள் பனி போல் விலகும். குடும்பம், மங்களமான காரியங்கள், மேரேஜ் போன்ற சுப காரியங்கள் நடப்புக்கு வரும். அக்டோபர் சிறப்பு சனி மார்கி ஆகும். அன்று சனி பூஜை செய்யுங்கள், தடையெல்லாம் தானாக விலகும். பரிகாரங்கள், சனிக்கிழமை தோறும் சனியின் வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல கும்பராசி, இவர்களுக்கு அந்த பாத சனி என்பது நீடிக்கின்ற காரணத்தால் இவர்களுக்கு ஜென்ம சனி விலகி பாத சனி தொடர்ச்சியின் காரணமாக ராஜ பதவி, நிலம், மனை கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு சனி சொந்தமான ராசியிலே அஷ்டமத்து சனி இருந்து இப்பொழுது மீனத்தில் இருப்பதால் இவர்களுடைய உடல் நோய் இழப்புகள் போன்றவற்றிலிருந்து விடுதலை பெற்று இழந்தவைகளெல்லாம் தேடி வருகின்ற காலமாக இது விளங்கும். செல்வம், நகை, வீடு, நிலம் வாங்கும் வாய்ப்பு, திடீர் பலன் லாபம். அக்டோபர் டிசம்பர் போன்ற காலகட்டங்களிலே தொழிலிலும் புதிய பணியிடம், பதவி உயர்வு, விரய சனி முடிந்து சுதந்திர வாழ்க்கை கிடைக்கும். குடும்ப சண்டைகள் ஓய்வு பெறும். ஒற்றுமை, கல்யாணம், கனவுகள் நிறைவும். அக்டோபர் சிறப்பு. வக்ரம் முடிவடையும் காலத்தில் பயணங்கள் நன்மை தரும். வெளிநாட்டு வாழ்க்கை, வியாபாரம் சாத்தியமாகும். பரிகாரம் தொடர்ந்து சனிக்கிழமையிலே சனி தேவனை இவர்கள் வணங்க வேண்டும். thulam ராசி. thulam ராசிக்காரர்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு அருமையான ஒரு நிலையிலே இருந்து அவர்களுக்கு இந்த சனியினுடைய பார்வையின் காரணமாக இவர்களுக்கு ஏற்பட்ட அந்த சனி தாக்குதல் முடிவுக்கு வந்து நகை, மனை, நிலம், வாகனம் கிடைக்கும். லாப ஸ்தானத்தில் பணம் கொட்டும் காலம். அக்டோபர் ஜனவரி முதலீடுகள் லாபம் கிடைக்கும். தொழிலே தடைகள் விலகி புதிய தொழில், பதவி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், மனக்கசப்பு அகலும், இடப்பெயர்ச்சி நிச்சயம். சனி மார்கியாயி தொழில் மாற்றம் சாத்தியம். அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். இவர்களும் பரிகாரம் சனிக்கிழமை தோறும் சனியினுடைய வழிபாடு செய்ய இவர்களுக்கு தேடி போ தள்ளி போனவை எல்லாம் தேடி வரும் காலமாக இது இருக்கும். மற்றும் இவர்களுக்கு பலவிதமான ராஜயோகங்களை பொட்டு பெற்று கொடுத்து இது பொன்னான காலம் என்று அழைக்கப்படுகின்ற நிலையிலே அனைத்து சோக நிகழ்ச்சிகளும் மறைந்து வேகமாக மாறி அது சுப நிகழ்ச்சிகளாய் மாறி இவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. இப்படிப்பட்ட பலன்கள் பொதுவாக சொல்லப்பட்டாலும் இதை பெற்றவர்கள் அனைவரும் புண்ணியவான்கள், பாக்கியவான்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து இதே பகுதியிலே மாத பலன் வருகின்ற காரணத்தால் அக்டோபர் மாத பலாபலன்கள் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் வெளியிடப்பட இருக்கிறது. அனைத்து ராசிக்காரர்களும் இதை பார்த்து பலனை நீங்கள் பெற்று நன்மையை அடையலாம். உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. இதனுடைய கூடுதல் சிறப்பம்சம் என்னவென்றால், ஜோதிட ரகசியங்களை தெரிவித்து ஜோதிடத்தை கற்பித்து உங்களுக்கு பிறருக்கு வழிகாட்டுகின்ற உதவுகின்ற ஒரு பகுதியாக இது இருப்பதால் இது சிறப்பு நிலையை எட்டுகிறது. இப்பொழுது நாம் கடைசி பகுதிக்கு வந்திருக்கின்றோம், ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனிபலனையும், எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் பன்னிரண்டு ராசிகளுடைய பலாபலனை விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்குகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு லாபம் உத்தியோகத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தின் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்குகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். பயணங்களால் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் அமோகமான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுக. அதிகார பதவியில் இருப்பவர் நட்பு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். பயணங்களால் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் அமோகமான நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாய் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது.
பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறலின்றி முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திர பாடலை பாடி சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். அரசால் அனுகூலம் உண்டு. பழைய சிக்கலில் ஒன்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்குகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அரசால் அனுகூலம் உண்டு. பழைய சிக்கலில் ஒன்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொட்டது துலங்குகின்ற பொன்னான நாள், பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கவும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கவும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர் கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். மொத்தத்தில் இன்று அதிக அளவிலே பொறுமை தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர் கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். மொத்தத்தில் இன்று அதிக அளவிலே பொறுமை தேவைப்படுகின்றன. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையற்ற விஷயங்களை மனதில் நினைத்து குழப்பி கொண்டு இருக்காதீர்கள். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். யாரையும் எடுத்தெறிந்து பேச வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்து கொள்ளாதீர்கள். தெளிந்த சிந்தனையுடன் இருக்க வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்களை மனதிலே நினைத்து குழப்பி கொண்டு இருக்காதீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். யாரையும் எடுத்தெறிந்து பேச வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்து கொள்ளாது. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெளிந்த சிந்தனையுடன் இருக்க வேண்டிய நாள்.
dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் இருந்து வந்த பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வுகளை காண்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் தைரியம் கூடுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த பழைய பிரச்சனைக்கு முக்கிய தீர்வு காண்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெடுங்க நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் தைரியம் கூடுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்ற நாளாக இது இருக்கும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். திடீர் திடீரென்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். தாயாரின் உடல்நிலை படிப்படியாய் சீராகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் கனிவாக பேசி வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திடீர் திடீரென்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். தாயாரின் உடல்நிலை படிப்படியாய் சீராகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் வேலையாட்களும் கனிவுடன் பேசி வேலையை வாங்குவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்ற. நன்றி, வணக்கம்.